ஏன் நீங்க எத்தனை வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க?
கரெக்டாக 44 வருஷம் ஆகுதுங்க ஐயா.
ம்.
நான் பள்ளிக்கூடம் படிப்பு முடிச்ச காலத்தில் வந்தளவுனே இந்த ஆரம்பிச்சது தான் அது. அப்படியே தொடர்ந்து இப்போ 44வது வருஷம் முடிய போகுது.
உங்களுக்கு எப்படி அது இன்ட்ரெஸ்ட்?
இது பேப்பர் போகிற காலத்துல இருந்து நான் புக்கு சேர்க்க ஆரம்பிச்சு அதில் புக்கு கலெக்ட் பண்ணி
இல்ல, உங்களோட முதல் இன்ட்ரெஸ்ட்னு ஒண்ணு இருக்கும்ல. இப்ப நான் முத முதல்ல நான் எனக்கு இந்த புத்தகம் படிச்சேன், இதுல இருந்து நான் ஃபாலோ பண்ணேன் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும்ல.
அப்படின்னு இல்லை. என்னுடைய வாழ்க்கை வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட குடும்ப சமுதாயத்தில் இருக்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா சமுதாயத்தில் எல்லாமே பதிப்பகத்தில் உள்ளவங்க தான் அத்தனை பேருமே.
ஆ. ம்.
எங்கள் அப்பா ஒரு புக்கு குழு.
ஆ.
அதெல்லாம் தாண்டி எனக்குன்னு நான் வந்து வேலை வாய்ப்புன்னு தேடும்போது எனக்கு தேர்ந்தது நான் பேப்பர் போடணும்னு ஆரம்பிக்கும் போது அதனுடைய தொடர்ச்சியே எனக்கு வந்து அந்த புக்கு கிடைக்க ஆரம்பிச்சிச்சு.
ம்.
அந்த புக்கெல்லாம் சேர்த்து வச்சு சரி இதையே ஒரு விற்பனையாக ஆரம்பிப்போம்னு சொல்லி அன்னைக்கு ஆரம்பிச்சது ஆரம்ப காலத்தில்.
ம்.
அப்புறம் அன்னைக்கு வந்த வாடிக்கையாளருடைய அவங்களுடைய தேவைகள் எனக்கு அதிகமாக இருந்தது.
ம்.
அவங்க கேட்குற புதிய புதிய புத்தகங்கள், புதிய புத்தகங்கள், அதாவது அந்த காலத்தில் நான் சொல்றது 83ல, அப்போ புத்தகமே கிடைக்காத காலம்.
ம். ஆ.
அந்த காலத்துலேயே அவங்களுக்கு தேவைகளை நான் வந்து புதிய புத்தகம்லாம் கேட்பாங்க அன்னைக்கு உள்ள சப்ஜெக்டில்.
ம்.
அதெல்லாம் கொஞ்சம் தேடி எடுத்து கொடுக்கும்போது அவங்களுடைய தேவையை பூர்த்தி பண்ணும்போது அதோடைய வரவேற்பு கிடைச்சது பார்த்தீங்கன்னா, அதுதான் எனக்கு வந்து அதிகமாக இந்த புத்தகத்தை தேட வச்சது.
ம்.